நீங்கள் வந்துட்டியா? சரி, சட்டையை அவுத்து கொடு, நான் கையோட துவைச்சிடுறேன்.
இப்போ தான் வேலையிலேருந்து வரேன், அதுக்குள்ளே எதுக்கு இந்த சட்டையை துவைக்கணும்னு கேட்குறேன்?
பசங்க ட்ரெஸ்லாம் கொஞ்சம் ஊற வச்சுருக்கேன், இப்போ துவைக்க போகிறேன். குர்த்தினா கையோட துவைச்சிருவேன். அப்புறம் இன்னும் ரெண்டு மூணு நாள் கழிச்சு தான் துவைப்பேன். அப்போ தான் உன் ட்ரெஸ்ஸு துவைக்க முடியும். அதுக்கு தான் கையோடய கொடுத்து தான் துவைச்சிருவேன். கொடு.
இது பரவாயில்ல, லேட்டாக துவைச்சா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடு.
இப்போ இப்படி தான் சொல்லுவேன். நாளைக்கே இல்லை நாளானிக்கே வந்து உடனே எனக்கு அந்த ட்ரெஸ் தான் வேணும், எனக்கு ரொம்ப பிடிச்ச ட்ரெஸ்ஸு, நான் அதை தான் போட்டுட்டு போவேன்னு ஏன்ட்ட வந்து கத்துவேன்.
இல்லை இல்லை, நான் ஒன்றும் உன்கிட்ட கேட்க மாட்டேன் அது மாதிரிலாம்.
இப்போ கொடுக்க போறியா இல்லையா?
சரி இரு இரு கொடுக்குறேன்.
கொடு. இது கொடுக்கறதுக்கு வேற எவ்வளோ இது. பா எம்மா துணி. ஓ எப்பா கையெல்லாம் வலிக்குது.
துவைச்சிட்டியா?
ஆ, தோச்சு தோச்சு கையே வலிக்குது.
சரி ஆயிரரூவா கொடு.
ஆ, நான் கஷ்டப்பட்டு கை வலிக்க துணியெல்லாம் துவைச்சிட்டு பாத்ரூம்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு வந்திருக்கேன். நீ தான் எனக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும். ஏன்ட்ட கேட்குற?
நீ சட்டையில் வந்ததில்ல, அந்த ஆயிரம் ரூபாய் தான் கேட்குறேன்.
சட்டையில் ஐநூறுரூவா தானே இருந்தது, நீ ஆயிரம் ரூபாய் கேட்குற?
முந்தானத்து ஒரு சட்டையில் ஐநூறுரூவா வச்சேன், அதையும் சேர்த்து தான் கேட்குறேன். எனக்கு அந்த காசு ஞாபகமே வந்திருக்காது. சட்டையை மட்டும் அவசர அவசரமாக வாங்கின்னு பேண்ட்டை வாங்காமல் போனேன்ல, அப்போ தான் எனக்கு ஞாபகம் வந்தது.